விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டங்க. ரெண்டு ஏக்கர் தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்ரோடு தார் ரோட்டிலிருந்து பதினாலு அடி மண் தடத்தில் ஒரு இரநூறு அடி வந்தோடனே இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குது. குபேர மூலையில் ஒரு சிமெண்ட் சீட்டு போட்ட வீடு. அந்த வீட்டை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிணறு வந்து இதுக்கு தண்ணி சோர்ஸ் வந்துங்க கிணறு கிணறு கூட்டு கிணறுங்க. இந்த காட்டுக்கு தான் குபேர மூலைங்க. குபேர மூலையிலே வீடு. வாஸ்துப்படி உயரமாக இருக்கணும்னு தண்ணி டேங்க் வச்சுருக்கிறாங்க. இது இந்த தடம். வீட்டுக்கு மேற்கையில் தடம் வருதுங்க. அதாவது மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையில் தடம். ரோடு வந்து இந்த தடத்துக்கு வடக்கு திசையில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த காடு. இந்த வீடு உள்பட தென்னந்தோப்புங்க. இன்னும் காய்ப்புக்கு வரல. காய்ப்பு ஒரு நாலு வருஷம் மரங்க. மண் வந்து நல்லா வண்டல் மண், விவசாயத்துக்கு உகந்த மண். பார்த்திங்கன்னா உளுந்தஞ்செடியும் போட்டிருக்கிறாங்க, வாழையும் நட்டிருக்கிறாங்க, தென்னந்தோப்பும் கூட. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இதில் வந்து இந்த கொளிஞ்சி முளைச்சிருக்குது பார்த்திங்களா, இது ஒரு ஆறு ஏக்கர் ஆறு சென்ட்டுங்க. இதில் நடுவில் வந்து வேற ஒருத்தர் பெட்டு இதில் காட்டுக்கு நடுப்பகுதியில் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது, தடத்து பேஸில். இந்த ஆறு சென்ட்டு கொடுக்குறதாங்க. இதையும் சேர்த்துனோம்னா கொதவில்லாமல் வந்துடும். இப்போ வந்து வேறு ஒருத்தருது இது சேர்ந்து கொடுக்குறாங்க. நாம் ரெண்டு ஏக்கரா வந்து சச்சாதாரமாக எடுத்துக்கலாங்க. அதுபோக காய்ப்பு மரம் வந்துங்க ஒரு ஐம்பது மரம் காய்ப்பு மரம் இருக்குது. ஒரு பதினஞ்சு வருஷம் மரங்க. அதில் ஒரு ஐம்பது மரம் மட்டும் காய்ப்பு மரம். அதுபோக பாக்கு பிள்ளையும் வச்சுருக்கிறாங்க. பாக்கு பிள்ளை அதிகமாக இல்லைங்க, பத்து முப்பது மரம் இருக்கும். தண்ணி வந்து கிணறு கூட்டு கிணறுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து வேறு ஒருத்தர் பங்கில் இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கராவுக்குள்ளே கிணறு கிடையாது. வேற ஒருத்தர் பங்கில் கூட்டு கிணறு பைப் லைன் மூலியமாக இந்த காட்டுக்கு வந்து ஒதுக்குது. அந்த கிணத்துக்கு போயிட்டு வரத்துக்கு பொது தடை பாக்கியத்தையும் இருக்குதுங்க. காடு முழுசுமே கம்பி வேலி போட்டிருக்குது.
இந்த ஏரியாவில் தண்ணி ஏரியாங்க. சுற்றி வரல ஆத்தண்ணி பாயுது. இதுக்கு ஆத்தண்ணி இல்லை. ஆனால் வந்து போரில் நல்ல தண்ணிங்க இதெல்லாம். பாருங்கள், தண்ணி பார்க்குறீங்க. இது பக்கத்து தோட்டம் கம்பி வேலி போட்டிருக்குது. இந்த காடு கம்பி வேலி போட்டது தாங்க. தண்ணி பாஞ்சிட்ருக்குது. களிமண் கலந்த வண்டல் மண் மாதிரிங்க. மண் நல்ல மண், விவசாயத்துக்கு உகந்த மண். இது வந்து வாயு மூலைங்க. எந்த மூலையும் கட்ட வாயு மூலையும் கட்டாகல. குபேர மூலையில் வீடு இருக்குது பார்த்தீங்க. காடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பாக நல்லா இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. தண்ணி சோர்ஸும் நல்லா இருக்குது. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் அத்தானி இருக்குதுங்கள்ல, அத்தானியிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு திசையில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி ஊரடி தோட்டம் தாங்க. பக்கத்துல எல்லாம் ஊர் இருக்குது. தோட்டம் நல்லா அருமையான தோட்டம். எந்த மூலையும் கட்டாகல, நாலு மூலையுமே இருக்குதுங்க. இப்போ இந்த காட்டினுடைய ஜலமூலைக்கு வந்துருக்கிறோம் நாம. எல்லாம் ஒருக்கு நேரே நேருக்கு நேராக இருக்குது. எது கிராஸ் எல்லாம் இல்லை. இது ஜலமூலை பகுதிங்க. பாருங்கள், இங்கேருந்து வியூ பாருங்கள். இல்லை ஒரே நேருக்கு நேர். இதெல்லாம் பக்கத்து காடுங்க. பக்கத்து காட்டை பார்த்தா இந்த நாம் நீ பார்த்துட்டு இருக்கிற காடு நல்லா உயரமாக இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு அடி உயரமாக இருக்குதுங்க. பக்கத்து காடு வந்து இந்த காட்டிலேருந்து அஞ்சு அடி உயர குழியாக இருக்குது. தென்னை மரம் வந்து கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தெரியுதுங்க. மற்றபடிக்கு மரமெல்லாம் நல்லா தான் இருக்குது. இன்னும் காய்ப்புக்கு வரல. ஒரு சில மரம் காய்ப்புக்கு வந்துருச்சு.
ஒவ்வொரு தோட்டத்தில் பார்த்தா தென்னை மரம் பெருசு பெருசாக இருக்குது. இதில் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா சரியாக சேர்ந்து ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. காட்டுக்காரரை கேட்கக்கூடிய விலை ஒரு கோடி அறுபது லட்சம். அதிலிருந்து நம்ம குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் சொட்டு நீர் இல்லை, எல்லாமே வந்து அங்கங்கே பைப் லைன் மூலிமா வாய்க்கால் மூலிமா தண்ணி கட்டிக்கிறாங்க. இந்த காய்ப்புக்கு வந்துருச்சுங்க ஒரு சில மரமெல்லாம். இந்த வீட்டு ஒழுக்கத்துக்கு தாங்க இந்த பக்கம். இப்போ நம்ம வாய் மூலை பகுதிக்கு வந்துட்டோம். இந்த காட்டினுடைய வாய் மூலை பகுதிக்கு. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதொரு தோட்டம் சீக்கிரம் கை மா கை மாறாமல் இருக்காது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நன்றி, வணக்கம்.